மக்களே உஷார் ஆகிடுங்க! தமிழ்நாடு முழுவதுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. சிக்கியது தமிழகம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறுபடியும் வசமா மாட்டிக்கிட்டோங்க. கடந்த செப்டம்பர்ல மூன்றாவது வாரத்துல நல்ல மழை கிடைச்சது. அதுக்கப்புறம் செப்டம்பர் கடைசியில சரியா மழை இல்லை. என்னப்பா மழை அவ்வளவுதானா அப்படின்னு சில பேர் கமெண்ட்லயும் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா அதற்கான பதில் சொல்லக்கூடிய நேரங்கள் வந்துருச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். தேதிகள் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அறிவித்த தேதியில சரியான மழை பொழிவுகள் பதிவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக உறுதியான மழை பொழிவுகள் இனி வரும் நாட்கள் எதிர்பார்க்க முடியும். ஏழு முதல் எட்டு நாட்களுக்கும் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியா நமக்கு வந்து காத்திருக்கு. பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்த தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ரெட் அலர்ட் வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அதாவது அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு மற்றும் ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்பு இந்த அக்டோபர்ல இருக்குமா? அதே மாதிரி புயல் வருவதற்கான வாய்ப்பு ஏதாச்சும் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குமா? ஏன்னா நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்துல புயல் வரும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா இந்த அக்டோபர்லயே ஒரு புயலோட தொடங்குமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்விகளாக இருக்கு. நிச்சயமா எல்லாருடைய கேள்விகளுக்கும் நம்ம பதில பார்க்கலாம். அதற்கு நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் உங்களுடைய கேள்விகளுக்கு நம்ம பதில பார்க்க பார்க்க முடியும். தயவு செய்து லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்போ மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல் ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் மழை காலங்கள் தேவையான பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு விற்பனை செய்யப்படுது பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ஸ்ல. நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கும் சிறந்த சலுகைகள் இருக்கு, வாங்கி பயன்பெறுங்க. இனி வரும் நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கு. நம்ம வந்து சாதாரணமா எடுத்துக்க முடியாது. இப்ப வரக்கூடிய ஒவ்வொரு மழையும் நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஏன் அப்படின்னா பருவமழை தொடங்கியதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு ஒரு மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சாதாரணமாகவே ஒரு மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு போயிடும். ஒரு தாழ்வு பகுதி தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ஒரு மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரைக்கும் கொடுக்கும். பதினஞ்சு சென்டிமீட்டராவது பதிவாகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ இப்ப பெய்யக்கூடிய ஒவ்வொரு மழையும் கொஞ்சம் ஆபத்தானதுதான். ஏன்னா பருவமழையே இன்னும் தொடங்கல, அதற்கு முன்னாடியே நமக்கு இந்த பத்து நாட்கள் மழை தொடர்ந்து பதிவாகும் போது பருவமழையினுடைய காற்று திசை மாற்றம் ஏற்பட்டு தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக தமிழகத்துல கரையை கடக்கும் போது எந்த மாதிரியான நிலைமை இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. மிக கனமழையானது அக்டோபர் இறுதியிலையும் வரப்போகுது. அதே மாதிரி இந்த முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரத்திலும் நல்ல மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். சில நேரங்களை நம்ம பார்க்கும்போது மழை வராத மாதிரியும் மழை வருவதற்கான எந்த அறிகுறியும் இல்லாத மாதிரியும் வெயிலுடைய தாக்கம் பகல்ல கொஞ்சம் அதிகமா இருக்கிறது போலவும் சில மாவட்டங்களை நீங்க உணரலாம். ஆனா வானிலை, உண்மையான வானிலை பொறுத்த வரைக்கும் இது இல்லை. மழை வாய்ப்புகள் நமக்கு தீவிரமாக இருக்கும். இரவு நேரத்துல மழை பொழிவு சற்று வலுவான மழை பொழிவாக, காற்றுமே கூட சில இடத்துல தரைக்காற்று பொறுத்த வரைக்கும் முப்பதுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சில மாவட்டங்கள், குறிப்பிட்ட சில பகுதிகள் கடலோரத்துல இல்ல உள் மாவட்டத்துல சில இடங்களில் மட்டும் தரைக்காற்று சற்று பலமாக இருக்கும்.
உள் மற்றும் கடலோர மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். அறிவித்த மழை தேதியில நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. அக்டோபர் இரண்டு முதல் பத்து வரை இந்த காலகட்டங்கள் தான் நம்ம ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். இந்த தேதிகளில் உறுதியான மழை வாய்ப்பு பெரும்பாலான பகுதிகளில் நிச்சயமாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள்ல மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலான மழை பொழிவுகள் சற்றே தீவிரமாக இருக்கும். வட சென்னை பகுதிகளிலும் நல்ல மழை பொழிவானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஆஹ் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பொழிவு ரொம்பவே தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள், அதே போல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் சற்றே வலுவானதாக இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகள், கடலோர மாவட்டங்களிலும் கனமழையானது ரொம்பவே தீவிரமடைய போகுது. அப்போ ஒவ்வொரு நாளும் எந்தெந்த மாவட்டத்துல மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம மிகவும் தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக, அதே மாதிரி விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் பலத்த மழை பொழிவுகள் இரவு நேரத்திலும் எதிர்பார்க்கலாம். அப்போ கடலோர மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகள் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் கனமழை பெய்தாலும் குறிப்பிட்ட சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. எத்தனை சென்டிமீட்டர் அந்த ரெயின்ஃபால் நம்ம எதிர்பார்க்க போறோம் அப்படின்னா எட்டு சென்டிமீட்டர்ல இருந்து பதிமூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சென்னையில இருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல எட்டுல இருந்து பதிமூன்று வரைக்கும் பெரும்பாலும் நம்ம எதிர்பார்க்கலாம். சில மாவட்டத்துல பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுகள் சற்று வலுவானதாக எதிர்பார்க்கப்படுது. கடலோர மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அடுத்ததா வட தமிழக உள் மாவட்டங்களிலும் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா பருவமழை ஆரம்பிக்கும் போது கடலோர மாவட்டங்கள்ல மட்டுமே நமக்கு மழை கிடைக்கிறது இல்லை, உள் மாவட்டத்திலும் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை கிடைக்கிறத பார்க்கிறோம். குறிப்பா உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயமா அதிகரிக்கும். இங்கேயுமே நமக்கு இரவு மற்றும் நள்ளிரவுல தான் மழை எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பகல் நேரங்கள்ல மழை வராததை பார்த்துட்டு எங்கப்பா மழைன்னு சொன்னீங்க, ஆனா மழையே வரல அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. ஆனா இரவு நேரங்கள் நம்ம நேரமும் நம்ம சொல்லிடுறோம் எந்தெந்த நேரத்துல நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு. நேற்றைக்குமே நமக்கு கடலூர், கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்துல திருக்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மடப்பட்டு நிறைய இடங்கள்ல நமக்கு நேற்றைக்கு இரவு நேரத்திலையும் பரவலான மழை பொழிவு வந்ததை பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் கனமழையானது சென்னை முதல் கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல கண்டிப்பா பதிவாகிறோம். வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவானதை பார்த்தோம். அது எந்த பகுதிகளில் கரையை கடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம நேற்றைக்கு மிக தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். டெல்டா மாவட்டத்துல தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்திலும் பரவலான மழை பொழிவுகள் தீவிரமடையும். சில இடத்துல மிதமான மழை பெய்தாலும் சில இடத்துல கனமழையும் இரவு நேரத்துல இங்கேயும் நம்ம மழை பொழிவை அதிகமா எதிர்பார்க்கலாம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில வருகிற அக்டோபர் நான்கு, ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் பரவலான மழை பொழிவு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால தென் மாவட்ட பகுதிகள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்குமே நமக்கு மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல அவ்வப்போது மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா கடந்த ஜூலை ஆகஸ்ட் மாதத்துல தென்மேற்கு பருவமழை காரணமா நமக்கு அந்த நீலகிரி, கோயம்புத்தூர்ல அதிக மழை நமக்கு கிடைச்சதை பார்த்தோம். நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, நிலச்சரிவு வந்தது. அதெல்லாம் அந்த ஜூலை ஆகஸ்ட்ல நம்ம பார்த்திருக்கலாம். ஆனா இப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை வர்றதுனால சென்னை போன்ற கடலோர பகுதிகள் தான் பாதிப்புகள் படிப்படியாக அதிகமாக இருக்க போகுது. அதனால உங்களுக்கு இனி வரும் நாட்கள், அதாவது நீலகிரியிலிருந்து தேனி, தென்காசி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள், கன்னியாகுமரியில மழை சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா வடகிழக்கு பருவமழையில இந்த பகுதிகளிலும் நல்ல ஒரு மிக கனமழையானது கண்டிப்பா கிடைக்கும். தற்போதைய நிலவரப்படி நமக்கு மேற்கு தொடர்ச்சியில மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நமக்கு பருவக்காற்று அந்த திசை மாற்றங்களும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு முன்பதாக இந்த வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதிங்கிறது உருவாச்சு இல்லையா? அதனுடைய திசை பொறுத்த வரைக்கும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகர்ந்து வடக்கு ஆந்திர பகுதிகள், நம்ம எல்லாருக்குமே தெரிந்த பகுதி தான் ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம், அதே மாதிரி ஒரிசாவினுடைய கடலோர பகுதி புவனேஸ்வர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நல்ல ஒரு மழை பொழிவு, அதி கனமழையானது கொட்டி தீர்த்தது. தெலுங்கானா மாநிலத்திலும் நல்ல மழை பொழிவு பலமாக பதிவானது. நிறைய இடங்கள்ல அதி கனமழையும் கொட்டி தீர்த்தது. அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து, அதாவது நார்த் ஈஸ்ட் மான்சூன் சொல்லக்கூடிய அந்த வடகிழக்கு பருவமழை எப்போ தொடங்கும் அப்படின்னா அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து, எயிட்டீன் இல்லைன்னா டுவெண்ட்டில இருந்து நீங்க எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இந்த பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் மாறிடுச்சு அப்படின்னா மழை வாய்ப்பும் நமக்கு வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இந்த மாசம் அக்டோபர் இறுதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தமிழகத்துல தொடங்கி மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக கடலோர மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். ஆஹ் இந்த அக்டோபர் பொறுத்த வரைக்கும் புயல் சின்னங்கள் கிடையாது, எந்த ஒரு புயலும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. நவம்பர் இரண்டாவது வாரம், அதாவது எப்போ புயலுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அதற்கான பதிலையும் பார்க்கலாம். புயல் பொறுத்த வரைக்கும் நவம்பர் இரண்டாவது வாரமும் அதே மாதிரி டிசம்பர் முதல் வாரத்திலையும் புயல் சின்னங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மிக முக்கியமான ஒரு தாழ்வு பகுதியாக இதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இரண்டு புயல் சின்னங்கள் இந்த பருவமழையில இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அந்த இரண்டு புயல்களும் நவம்பர் இரண்டாவது வாரம் அதே மாதிரி டிசம்பர் முதல் வாரத்திலும் வலுவான தாழ்வு பகுதிகள் எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து இனி வரும் நாட்கள்ல இந்த பருவமழை குறித்து நம்ம மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. ஒன்னே ஒன்றுங்க, கண்டிப்பாக கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கு. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே எல்லா மாவட்டத்திலையும் போதுமான அளவுக்கு மழை பதிவாகிறோம். பருவமழை தொடங்கிய பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு மழையும் ரொம்ப அதிக மழை பொழிவாகவும் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து காணப்படக்கூடியதாகவும் இருக்கக்கூடும். அதனால எச்சரிக்கையாக உஷாராகிடுங்க. தொடர்ந்து மழை வாய்ப்புகள் அக்டோபர் இறுதியிலும் தமிழகத்தில் கடும் கனமழையானது தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.